என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்னெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திரை அழகு, திருநெஞ்சை கொட்டிய அழகு, இன்னெந்தன் தோள் சாய்ந்ததே. எந்தன் உள்ளங்கையில் அவள் உயிரை வைத்தாள், ஒரே சொல்லில் மனசை தைத்தாள், சுட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தாள். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், நீ கரம் ஒன்று கொடுத்தால் எழுந்து விட்டேன். என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்னெந்தன் கை சேர்ந்ததே.
என்ன கௌதம், என்ன பார்த்து பாட்டெல்லாம் பாடுறீங்க, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
என்ன பண்றது பிரீத்தி, உன்னை பார்த்த உடனே பாட்டு தன்னால வருது. ஏன்னா இன்னைக்கு நீ பார்க்க அவ்வளோ அழகா இருக்க.
நிஜமாவா சொல்றீங்க? நான் அழகுன்னு தெரியும், ஆனா நீங்க சொல்ற அளவுக்கு இவ்ளோ அழகா இருக்கனே, அது நீங்க சொல்லும் போதுதான் எனக்கே தெரியுது.
பிரீத்தி, உன்னை பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாது. ஏன்னா இன்னைக்கு நீ அவ்வளோ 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 அழகா இருக்க.
சரிங்க, எப்படி இந்த அழகை நீங்க மட்டும் ரசிக்க போறீங்களா இல்ல வெளியே போய் எல்லாருக்கும் காட்டலாமா?
இல்ல இல்ல, எல்லாருக்கும் காட்டதானே நீ இவ்வளோ அழகா ரெடி ஆயிருக்க. வா வா, போய் எல்லாருக்கும் காட்டுவோம். ஆமா பிரீத்தி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ உனக்கு ரிசப்ஷன் நடக்க போகுது. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
கண்டிப்பாங்க, ரொம்ப நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் ஆசைப்பட்டது எல்லாம் நிறைவேற்றுற புருஷன் கிடைச்சிருக்காருன்னு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேனே, எனக்கு எனக்குள்ளேயே பூரிச்சுக்கிறேன். கௌதம், இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும். அதனால ஸ்பெஷலாக ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் ஃபோட்டோ ஷூட் பண்ணவே இல்லைல்ல, அதையும் இன்னைக்கு பண்ணிடலாமே.
கண்டிப்பா பிரீத்தி, உன் ஆசைய நான் எப்ப வேண்டான்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இன்னைக்கு நீயும் நானும் போட்டோ ஷூட் பண்ணிக்கலாம்.
சரிங்க, நம்ம இங்கேயே இருந்தே டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும்னா நிறைய டைம் ஆகும். போகலாம் வாங்க.
அப்ப சரி வா பிரீத்தி, நம்ம கிளம்புவோம்.
வீட்டில இருந்து எல்லாரும் ரிசப்ஷனுக்கு கிளம்பி சத்திரத்துக்கு வந்தாங்க.
பாட்டி, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம் பாட்டி? இன்னைக்கு பார்த்தீங்களா ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போட்டிருக்கோம். உங்க ரெண்டு பேருக்கு என்னம்மா குறை? நீங்க ரெண்டு பேரும் மனம் ஒத்த தம்பதிகள். ரெண்டு பேருக்கும் ஜிஷ்டி சுத்தி தான் போடணும். எவ்வளோ அழகா இருக்கீங்க பாரு, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அம்மா எவ்வளோ ஜிஷ்டி. டேய் சுரேகாவை பாரு, எவ்வளோ லட்சணமா அழகா புடவை கட்டி நிக்கிறா. நீ என்னடானா பொம்பளைங்க போட சுடிதாரை போட்டு வந்து நிக்கிறியடா.
ஐயோ பாட்டி, இது ஒன்றும் பொம்பளைங்க போடுற சுடிதார் இல்ல, இது ஆம்பளைங்க போடுற குர்தா.
அவன் தான் அறிவு இல்லாம சுடிதாரை போட்டுன்னு அதுவும் ப்ளூ கலரா போட்டுன்னு போய் ஸ்டேஜ் மேல நிக்கிறான். நீயாவது அழகா பார்க்க வேட்டியும் சட்டையும் போட்டு வந்திருப்பேன்னு பார்த்தா நீயும் இந்த மாதிரி போட்டு வந்து நிக்கிற. என்னடா கரும ட்ரெஸ் இது? ஐயோ பாட்டி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இப்ப ஆம்பளைங்களுக்குன்னு இந்த மாதிரி Dress புதுசா வந்திருக்கு. இப்ப எல்லாரும் இதை தான் போட்டுக்கிறாங்க. பாருங்க, அவர் இந்த ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்காருன்னு. நீ தான் மெச்சிக்கணும் உன் புருஷனை. அத்தை, இவர் எங்க போனாரு? இவரை ரொம்ப நேரமா காணோம். உன் புருஷன் தானே, அங்கே ஏதாச்சும் வேலை கீழே பார்த்துட்டு இருப்பான். அவன் தான் ஆடி ஓடி வேலை பார்க்கறானே சின்ன புள்ள ரிசப்ஷனுக்கு. அவரை திருத்தவே முடியாது அத்தை. அத்தை, மாமா வரவங்களெல்லாம் வரவேற்க வெளியே தான் நிக்கிறாரு. இங்க தலை காட்ட முடியல. வந்தவங்கள கேள்வி கேட்கறதுக்கு என்னால் பதிலும் சொல்ல முடியல. வரவங்களாம் என்ன திடுதிப்புன்னு கல்யாணத்தை எப்பயோ முடிச்சுட்டு இவ்வளோ நாள் கழிச்சு ரிசப்ஷன் வச்சிருக்கீங்க, சொல்லாத கொள்ளாத பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்க, செலவாயிடும்னு பார்த்தீங்களான்னு அப்படி இப்படின்னு மாறி மாறி கேள்வி கேட்குறாங்க. இவங்க எல்லாருக்கும் என்னால் பதிலே சொல்ல முடியல. இது மட்டும் இல்லை, நீங்கள் பெத்த பிள்ளைக்கு மட்டும் நிச்சயதார்த்தம், கல்யாணம், ரிசப்ஷனு அப்படி இப்படின்னு எல்லாம் கிராண்டாக பண்ணீங்க. இது உங்கள் வளர்ப்பு புள்ள, அது உங்கள் மச்சின புள்ளன் தானேன்னு ஸ்ட்ரைட்டாக கல்யாணத்தை முடிச்சுட்டு ஏதோ ஊருக்கோசரம் ரிசப்ஷன் வைக்கிற வைக்கிற மாதிரி இருக்குன்னு கேள்வி கேட்குறாங்க. என்னால் நாக்கு புடிங்கிட்டு சாவலான்னு இருக்கு. நான் என்ன அப்படியா பார்த்தேன் அவனை? அவனையும் என் வயிற்றுல வளர்த்த புள்ளையா தானே பார்த்தேன். ஆனால் இவங்களுக்கெல்லாம் புரியுதாது? இவன் பண்ண வேலைக்கு வந்த நம்ம சொந்தங்க எல்லாம் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஏமா மருமகளே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அவங்க இவங்க பேசுறதெல்லாம் நமக்கு எதுக்கு? நீ பெத்த புள்ளையாச்சு எப்பயாச்சும் கோவத்துல ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை பேசியிருப்பேன். ஆனா அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவனை முகத்தை பார்த்து ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டியே. உன்னை பத்தி எனக்கு தெரியாதாமா?
அம்மா, இன்னும் எதுக்குமா நீ அதையே பத்தி யோசிச்சுட்டு இருக்க? நம்மளை பத்தி நமக்கு தெரிஞ்சா போதும். அவனுக்கு இந்த அளவுக்கு நீ பார்த்து பார்த்து பண்றதே பெரிய விஷயம். வேற யாராச்சும் இருந்தா இதை கூட பண்ணிருக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் கௌதமும் பிரீத்தியும் ஸ்டேஜுக்கே வந்தாங்க.
பிரீத்தி, நம்ம தான் வந்துட்டோம்ல. இதுக்கு மேல அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, பாட்டி எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம மாலை மாத்தி ரிங் போட்டுக்கலாமா?
கௌதம், இதுக்குள்ளேயே எதுக்கு கௌதம் எல்லாரையும்? முதல்ல நம்ம ரெண்டு பேரும் தனியா போட்டோ ஷூட்டை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் எல்லாரும் கூப்பிட்டு ரிங்கு மாலை எல்லாம் மாத்திக்கிட்டு அவங்க கூட எல்லாரும் கூட போட்டோ எடுத்துக்கலாம்.
ம் சரி பிரீத்தி, நீ சொன்னது கரெக்டு தான். சரி சரி, போட்டோகிராஃபர் இங்க கொஞ்சம் வாங்களேன்.
அதுக்கப்புறம் கேமராமேன் ஸ்டேஜுக்கு வந்தார்.
இங்க பாருங்க கேமராமேன், நாங்க ரெண்டு பேரும் நல்லா கியூட்டா மேட் ஃபார் ஈச் அதர்னு எல்லாரும் சொல்ற மாதிரி அவ்வளோ கியூட்டா போட்டோ எடுக்கணும், சரியா?
சார், என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். நான் எவ்வளவு பெரிய போட்டோகிராஃபர்னு நானே சொல்லக்கூடாது. நான் எல்லாரும் மாதிரி கேஷுவலா நின்னு எடுக்க மாட்டேன். நான் நின்னு எடுப்பேன், உட்காந்து எடுப்பேன், ஏன் படுத்து கூட போட்டோ எடுப்பேன் சார். அதுக்கப்புறம் என் போட்டோவை பாருங்க சார் எப்படி வருதுன்னு.
சரி சரி, வாயிலேயே சொல்றீங்க, போட்டோ எடுக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றேன் நீங்க எப்படி எடுக்கிறீங்கன்னு.
Okay sir, okay sir. Madam, கொஞ்சம் என்ன பாருங்க. இந்த பக்கம் ரெண்டு பேரும் திரும்பி என்ன பார்த்த மாதிரி இல்லைங்க.
Super super super. இப்படி இப்படி இருங்க, இப்படி இருங்க. போட்டோ எடுத்துறேன் எடுத்துறேன் எடுத்துறேன். அப்படிதான் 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 அப்படிதான். சார், இப்போ நீங்க மேடம் ஷோல்டர்ல கை வைக்கிற மாதிரி நில்லுங்க. ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். அப்படியே அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். மேடம், சார் உங்க மேல போட்டார்ல, இந்த வாட்டி நீங்க சார் மேல போட்டு நில்லுங்க பார்க்கலாம். சூப்பர் மேடம், மேடம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மேடம் இப்படியே இருங்க. நான் உங்க ரெண்டு பேரும் வச்சு ஒரு ஃபுல் சைஸ் போட்டோ ஒன்று எடுத்துக்கிறேன். ஆ அப்படியே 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 இருங்க சார். அடுத்து நீங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்ச மாதிரி நில்லுங்க. ம் ரெண்டு பேரும் பார்க்க அப்படியே வேற லெவலா இருக்கீங்க. அப்படியே நில்லுங்க சார். அடுத்து நீங்க பின்னாடி நில்லுங்க, மேடம் முன்னாடி நிக்கட்டும். ம் ரெண்டு பேரும் பார்க்க வேற லெவலா இருக்கீங்க. அப்படியே பாருங்க, அப்படியே இருங்க.
ஆமா, இதுங்க ரெண்டும் என்ன பண்ணிட்டு இருக்கு ஸ்டேஜ் மேல? ஒருத்தரையும் மேல வர விடாம இதுங்களே மாறி மாறி அமக்கல பண்ணி போட்டோ எடுத்துட்டு இருக்குங்க. எப்பதான் வரவுல நிக்க வச்சு போட்டோ எடுக்கிறது? நீங்களாம் இங்கே இருங்க, அதுங்க கதை என்னன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பாட்டி பாட்டி விடுங்க பாட்டி, அவங்க ஏதோ புதுசாக கல்யாணம் ஆனவங்க, ஏதோ வித விதமாக ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு எடுத்துக்கிறாங்க. நடுவில் நீங்கள் என்ன போனீங்கன்னா கோச்சுக்க போகிறாங்க, விடுங்க.
அவன் அவன் என்ன கோச்சிக்கிறது? போட்டோ எடுக்கணும்னா ஒன்னோ ரெண்டோ எடுக்கணும். அதுக்குன்னு ஒரு மணி நேரமா எடுத்துட்டு இருந்தா வரவங்களாம் நின்றுட்டு பார்த்துட்டு இருப்பாங்களா? அப்புறம் வந்தவங்க கோச்சின்னு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? கொஞ்ச நேரம் நீ கம்முனு இரு சு- சுரேகா, நான் போய் அவளை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரவங்கள வர சொல்றேன் ஸ்டேஜுக்கு போட்டோ எடுக்க. போங்க அத்தை, போங்க, முதல்ல அந்த வேலையை பாருங்க. நான் தான் பண்ண முடியல, நீங்களாச்சும் போங்க. எனக்கெல்லாம் ஸ்டேஜ்ல எல்லாம் வரெல்லாம் பிடிக்கல. நீங்க போய் நின்று எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பண்ணிட்டு வாங்க. சரிம்மா, நானே போறேன்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து பாட்டி ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாட்டி ஸ்டேஜுக்கு வந்தாங்க.
மேடம், அடுத்த ஸ்டில் என்னன்னா,
யோ யோ கேமராமேன் நிறுத்து. சும்மா இந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் திரும்பின்னு மாறி மாறி போட்டோ எடுத்துட்டு இருக்க. நீங்க போட்டோ எடுத்த உட்காந்து நாங்க பார்த்துட்டு இருக்கிறதுக்கா வந்துக்கிறோம். இவங்க ரெண்டு பேரைய விதவிதமா போட்டோ எடுக்கணும்னா அது இவங்க ரெண்டு பேரும் எடுக்க வேண்டியதானே? இதுக்கு எதுக்கு இவ்வளவு பேர் சத்திரத்தை புக் பண்ணி இவ்வளவு பேர் ஃபங்க்ஷன் ரெடி பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவங்க போட்டோ எடுக்கத்தானே?
பாட்டி நான் இல்ல பாட்டி, மேடம் தான் நிறைய போட்டோ எடுக்க சொல்லிருக்காங்க, அதுக்கு தான் பாட்டி எடுத்துட்டு இருக்கேன்.
அவளுக்கு என்ன, அவ இன்னுமே எடுக்க சொல்லுவா, இதுக்கு மேலேயே எடுக்க சொல்லுவா. அவளுக்கு எங்க நோவு போகுது? துட்டு கொடுக்குறது என் புள்ளையும் என் பேரனும் தானே. ஏய் போதண்டா, அப்படியே ஒட்டின்னு ஒராசினி நின்னுக்கிற ஸ்டேஜ்ல. போதும், தள்ளி நில்லு, எல்லாம் வருவாங்க. ஏன்பா கேமராமேன், நீ மேல இருந்து போட்டோ எடுத்தது போதும், கீழே இறங்கி வரவங்க எல்லாம் சேர்த்து போட்டோ எடு.
ஓகே பாட்டி.
அதுக்கப்புறம் சுந்தரும் சுரேகாவும் ஸ்டேஜுக்கு வந்தாங்க.
இந்த கரண்டி மூஞ்சி கிழவி கம்முனே இருக்காது. நானும் கௌதமும் சந்தோஷமா சேர்ந்து வச்சு போட்டோ எடுத்துட்டு வந்தோம். அது பொறுக்கல, அதுக்குள்ள எல்லாரையும் கூப்பிட்டுச்சு பாரு.
என்னடி மூஞ்ச வெளியே சிரிக்க வச்சுட்டு உள்ள கடுகடு என்ன திட்டிட்டு இருக்க போல இருக்கு.
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்ல பாட்டி, நான் எதுக்கு உங்களை திட்டணும் பாட்டி?
சுரேகா, என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க? உங்க மாமியார் எங்க?
பாட்டி, அத்தைக்கு ஸ்டேஜுக்கு வர பிடிக்கலையா, அதனால தான் எங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டாங்க. நம்மளே போட்டோ எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. அத்தை வேணும்னா லாஸ்ட்ல வராங்களாம், வெறும் போட்டோ மட்டும் எடுத்துக்கிறாங்களாம்.
கரெக்டு தான் கரெக்டு தான். என் மருமக எப்பவுமே கரெக்டாக இருப்பா. நம்ம தான் வெக்கம் கெட்டு போய் மேலே வந்து நிற்கிறோம். என்ன பண்ணுறது, பெரியவனா எதுலேயே ஒன்றையாச்சு கம்முன்னு தானே போனோம். அதுக்கு தான் வந்தேன். சரி சரி, எதுக்கு ரெண்டு பேரையும் கொட்டை கொட்டை மாறி மாறி முழிச்சிட்டு இருக்கீங்க? மாலையை மாற்றிக்கோங்க. ஏ பிரீத்தி, முதல்ல அவன் கழுத்தில் மாலையை போடு.
ம் சரிங்க பாட்டி. இது இரு தாய் கிழவி, இப்போ என் புருஷனுக்கு மாலையை போடுறேன், அதே மாலையை இன்னும் கொஞ்ச நாள்ல உன் கழுத்துல போடுற மாதிரி பண்றேன். என்ன கௌதம், நான் மாலை போடுறேன், இப்போ ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு பாடிருக்கல. சரி சரி விடுங்க, நானே பாடுறேன். உன் கழுத்தில் மாலையிட, உன் இரண்டு தோள தொட, என்ன தவம் செஞ்சேனோ என் மாமா.
இப்போ இது ஒன்று தான் குரசல். போடுறா நீ மாலையை.
வண்ணக்கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வழியே தானே, உள்ள மட்டும் வழியில்
உள்ளம் மட்டும் வழியில் நானே.
நானே.
சரி சரி, உங்க பாட்டு கச்சேரி எல்லாம் முடிஞ்சிருச்சா? ரெண்டு பேரும் ரிங்க மாத்துங்க.
என்ன கௌதம், பாட்டி ரிங்கு போட சொன்ன உடனே அப்படியே போட்டு விட்டுடுறீங்க?
பின்ன ரிங்க கையில போடாம மூக்குலையா போடுவாங்க?
பாட்டி, நான் அதை சொல்லல, ரிங்கு கையில தான் போடுவாங்க. ஆனா அதை இப்படி போட மாட்டாங்களே.
வேற எப்படி போடுவாங்க?
அவரு என்கிட்ட முட்டி போட்டு மண்டி போட்டு போடணும்.
அவ்வளவுதானே பிரீத்தி, போட்டா போச்சு.
என்ன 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 சொன்ன என்ன சொன்ன? ஏன் பேர உன்கிட்ட முட்டி போட்டு மோந்திரம் போடணுமா? அதெல்லாம் போட முடியாது, மூடிட்டு இப்படியே போட்டுக்கோ.
பாத்தீங்களா பாத்தீங்களா, பாட்டி பாருங்க கௌதம் எப்படி பேசுறாங்கன்னு.
பாட்டி, இப்ப அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, எல்லாரும் அப்படிதான் பண்றாங்க. அதனால இப்ப ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்ல. நான் அவ கேட்ட மாதிரியே முட்டி போட்டியே மோதிரம் போட்டுறேன் பாட்டி.
ஆமா பாட்டி, நான் கூட நிறைய போட்டோ எல்லாம் பார்த்திருக்கேன், எல்லாரும் அப்படிதான் மோதிரம் போடுறாங்க. விடுங்க பாட்டி, அவ கேட்ட மாதிரியே போட்டோம்.
இங்க பாருடா கௌதம், இந்த மாதிரி விட்டு விட்டு தான் இந்த நிலைமையில இருக்கும். இதுக்கு மேலலாம் விட்டு கொடுக்க முடியாது. நீ நீ நின்றுக்கிட்டு மோந்திரம் போறதா இருந்தா போடு. நீ மண்டிட்டு முட்டி போட்டுலாம் போடுறதா இருந்தா நீ போடவே தேவையில்ல. நீ போட்டாலும் நாங்கள் அதை பார்க்க இங்கே இருக்க மாட்டோம், முதல்ல கிளம்பிடுவோம். நாங்கள் எல்லாரும் இங்கேருந்து போனதுக்கப்புறம் நீ முட்டி போட்டுனா போடு, இல்லை கீழே உருண்டுனா போடு, எங்களுக்கு தேவையில்லை.
பிரீத்தி, அதான் பாட்டி இவ்வளோ கண்டிஷனாக சொல்றாங்கல்ல, அப்புறம் எல்லாரும் இங்கேருந்து போயிடுவாங்க. நம்ம ரிசப்ஷன் பண்ணி என்ன பிரயோஜனம் சொல்லு? சரி, இந்த ஒரு வாட்டி பாட்டிக்காக விட்டு கொடுத்துரு பிரீத்தி.
என்ன பண்றது, விட்டு கொடுத்து தொலைறேன்.
சரி பிரீத்தி, இப்ப நான் மோதிரம் போட்டேன், நீ எனக்கு போட்டு விடு.
கௌதம், நீங்க தானே என்கிட்ட முட்டி போட்டு மோதிரம் போடக்கூடாது, நான் உங்ககிட்ட முட்டி போட்டு மோதிரம் போடலாமே, நான் போடுறேன்.
அதுக்கப்புறம் பிரீத்தி முட்டி போட்டு கௌதம் கையில மோதிரத்தை போட்டா.
ச்சே, இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணணும்? என்ன முட்டி போடக்கூடாதுன்னு சொன்ன உடனே சண்டை போடுவான்னு நினைச்சேன். ஆனா இத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட பார்க்காம அவ என்ன முன்னாடி முட்டி போட்டிருக்காளே, எவ்வளவு நல்லவ என் பொண்டாட்டி.
அடி பாவி, என்னமோ என்னமோ நடிக்கிறா. இந்த மாதிரி நடிச்சு நடிச்சு தானே என் பேரனை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கா. அவ்வளோதானே, இதுக்கு மேலே ரிசப்ஷன் தான் முடிஞ்சிருச்சுல. எல்லாரும் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக இவங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எப்போ ஃபோட்டோகிராஃபர் எங்கள் அஞ்சு பேரை சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடு. அதுக்கப்புறம் நான் போனதுக்கப்புறம் இவங்க நாலு பேரை எடு. சுரேகா, சுந்தர், நான் போகிறேன். இப்போ நீங்கள் எடுத்துட்டு ஃபோட்டோ கீழே வருங்க. உங்கள் அப்பாவையும் அம்மாவையும் அதுக்கப்புறம் நான் அனுப்பி வைக்கிறேன்.
ம் சரிங்க பாட்டி. அண்ணே, அண்ணி, ரெண்டு பேரும் பக்கத்துல வாங்க.
சுரேகாவும் சுந்தரும் போட்டோ எடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா ஸ்டேஜுக்கு வந்தாங்க.
எங்கெங்க போறீங்க? இல்லைங்க இங்கே. என்னடி பேசுற? நம்ம ரெண்டு பேரும் ஜோடி எடுக்க இங்க வந்தோம். அவங்க ரெண்டு பேரும் கூட தானே போட்டோ எடுத்துக்க வந்தோம். நீ இங்க நில்லு, நான் அங்க போய் நிக்கிறேன். ஐயே, அவ பக்கத்துலலாம் என்ன நிற்க முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுக்கிறதா தான் எடுக்கிறேன், இல்லைன்னா நான் இங்கேருந்து போகிறேன். என்னடி ஓவரா பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ தூரம் வந்துட்டல, நான் சொன்னதை நீ கேளு. நீ இங்க நில்லு, நான் அங்கே போய் நிற்கிறேன். என்ன பண்ணி தொலையுது எல்லாம் என் நேர கொடுமை. நின்று தொலைக்கிறேன்.
அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தாங்க. இவ்வளோதான் மக்களே, நம்ம கௌதம் பிரீத்தியோட ரிசப்ஷன் ரொம்ப கலாட்டாவாக முடிஞ்சுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.